வெற்றி வெற்றி வெற்றி! ஓ பன்னீர்செல்வத்திற்கு தேடி வந்த வெற்றி. சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் அதிமுக வெற்றியடைவதற்கு தென் மாவட்டங்கள் கோவை மண்டலத்தின் ஆதரவு இருந்தால் மட்டும்தான் அதிமுகவால் வெற்றி அடைய முடியும் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவுகள் தென் மாவட்டங்களில் இருந்து கிடைக்காது என்று அதிமுகவின் தென் மாவட்ட நிர்வாகிகளும் குறிப்பிட்ட சமூகத்தினர்களும் தெரிவித்துவிட்டனர். அது மட்டுமல்ல, கோவை மண்டலத்திலும் செங்கோட்டையனுக்கு எதிராக செயல்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையனின் பதவிகள் பறிக்கப்பட்டதன் காரணமாக அப்பகுதிகளிலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக செங்கோட்டையனின் ஆதரவாளர்களும் குறிப்பிட்ட சமூகத்தினர்களின் எதிர்ப்புகளும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருக்கிறது. மேலும் அதிமுக வெற்றியடையக்கூடிய வழிகள் அனைத்திலும் எடப்பாடியால் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காரணத்தினால் தற்பொழுது அதிமுகவின் மாஜி அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நெருக்கடியை கொடுத்து வருகிறார்கள். அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் ஓபிஎஸ், சசிகலா, வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், செங்கோட்டையன் இவர்களிடம் சமாதானமாக போக வேண்டும். சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு ஏழு மாதங்கள் தான் இருக்கிறது. இதுவரை உங்களது தலைமையில் அதிமுக வெற்றியடைந்தது எத்தனை தேர்தல்களில் என்பதை பட்டியலிட முடியுமா என்று அதிமுகவின் மாஜி நிர்வாகிகளும் சில முக்கியமான நிர்வாகிகளும் தற்பொழுது எடப்பாடியிடமே கேள்விகளை கேட்டுள்ளனர். எடப்பாடி பழனிசாமி அவர்களால் இதற்கு பதிலளிக்க முடியாமல் திணறியுள்ளார். அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவுகள் இல்லாமல் இனி அதிமுக அரியணையில் ஏற முடியாது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுர தேர்தலில் போட்டியிட்டு சுயேட்சையாக இரண்டாவது இடம் பெற்றார். முதலாவது இடம் திமுகவின் கூட்டணியான முஸ்லீம் லீக் வெற்றியடைந்தது. இரண்டாவதாக ஓபிஎஸ், மூன்றாவதாகத்தான் அதிமுக. தற்பொழுது ஓபிஎஸ் யார் என்பதை சுயேட்சையாக அவர் இரண்டாவது இடம் பெற்று நிரூபித்து விட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யார் என்பதை ஒரு தேர்தலில் கூட இரட்டை இலை சின்னத்தை வைத்து வெற்றியடைய முடியவில்லை என்பதை எடப்பாடி புரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் புதுச்சேரியுடன் சேர்த்து நாற்பது தொகுதிகளில் ஒரு தொகுதிகளில் கூட வெற்றியடைய முடியவில்லை என்பதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உணர்ந்து கொண்டு அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்களை மீண்டும் இணைக்க வேண்டும் என்ற தகவல் தற்பொழுது எடப்பாடிக்கு அழுத்தங்கள் அதிகமாக கொடுக்கப்பட்டு வருகிறது. இதனால்தான் ஓபிஎஸ் அவர்களுக்கு வெற்றி வெற்றி வெற்றி, ஓபிஎஸ்ஸிற்கு தேடி வந்த வெற்றி சரியா என்பதை கமெண்ட் வாயிலாக.